one well, another present 1990, Madras Medical College, Chennai. Sir is a gold medalist in medicine in 1974. The university first rank in M.S. Ortho in the Dr. M.G.R. Medical University. A Senate member for six years in the Tamil Nadu M.G.R. Medical University. Sir was awarded the Doctor of Science in 1912. In the convocation function of the Tamil Nadu Dr. NGR Medical University. He was the governing council member in our own university for a period of three years from 2011 to 2014. He is the receiver of the Best Doctor Award from the, govern th from the Government of Tamil Nadu and a 50,000 cash award in 2015. Lifetime Achievement Award in 2018 by the national ima headquarters he was a past national vice president of the ima he served as the honorary secretary of the indian medical association salem branch 2008 to 2009 senior vice president of west zone ima the National level for enrolling the highest number of members in the national level in IIM. He is the best doctor award from the Salem Corporation, Sadhaneyar, 2011 award from the Congo Association. He has presented many papers in the state and national level conferences and the best teacher award from the National Indian Medical Association. Sir we are so honored to have you with us and I, I request you to come forward sir thank you i request our beloved chairman sir to felicitate our guest of honor dr prakash थँक्यू सर ऐ रिक्वेस्ट आर कॅप्टन डॉल एस गोकलनाथन सर स्टेट रिअलस्टेटर्म மரியாதைக்குரிய விவேகானந்தா கல்லூரி குடும்பங்களின் நிறுவன தலைவரும் செயலாளரும் எங்களுடைய என்னுடைய நெருங்கிய நண்பரும் ஆகிய அன்றையக்குரிய டாக்டர் கருணிசன் அவர்களே இந்த டைரக்டர் ஆஃப் பேராமெடிக்கல்ஸ் அண்ட் டென்டல் டாக்டர் கோபுலநாதன் கோகுநாத் அவர்களே கல்லூரி முதல்வர் டாக்டர் ராகலட்சுமி நாகலட்சுமி மேடம் அவர்களே ஸ்கில் டெவலப்மெண்ட் டைரக்டர் மிஸ்டர் குமரவேல் அவர்களே முன்னாள் கல்லூரி மருத்துவர் டாக்டர் பாலன் அவர்களே மற்றும் படவேற்பு குறை நிறுத்திய சுதம அவர்களே உள்ள பேராசிரியர்களே பிடிஎஸ் குடித்து அதே ஞாபகத்திற்கு டிகிரிகளை பெறுவதற்காக வந்திருக்க என்னுடைய அருமை சகோதரிகளே அவர்கள் கூட வந்திருக்கக்கூடிய பெற்றோர்களே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் நான் நிறைய வேலைகள் நிறைய பேசியிருக்கேன் இருந்தாலும் சீஃப் கெஸ்டா சேர்மன் கொண்டாட்டம் பேசுறதுக்கு கொஞ்சம் அது தயக்கம் என்னென்னா பேசுங்க இன்னைக்கு அதாவது ஒவ்வொரு குடிமகனும் தமிழ்நாட்டில் தன்னுடைய குழந்தைகளை டாக்டர் ஆக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லோருடைய ஒரு காலத்தில் வந்து எங்கள் காலத்தில் நாங்கள் டாக்டர் ஆகணும் நினைப்போம் பேரண்ட்ஸ் காலத்துலேயே தெரியாது ஏன்னா அப்படிலாம் அவ்வளவு தன்னுடைய இல்லாதவங்களா இருந்தா இப்போ குழந்தைகளோட பெற்றோர்கள் அதனால தான் இந்த பெற்றோர்களுக்கு நான் முதல் நன்றியை தெரிவித்துக் கொண்டிருக்கிறேன் விவேகானந்த மருத்துவக் கல்லூரியை ஐ மீன் கரு மருத்துவ கல்லூரியை செலக்ட் பண்ணி உங்கள் குழந்தைகளை இந்த படிக்க வைத்ததற்காக உங்கள் முன்னால் அவர்கள் இந்த பட்டத்தை வாங்குகின்ற பொழுது உங்களுக்கு எவ்வளவு மகிழ்ச்சியாகவும் பெருமையாகவும் இருக்கும் என்று எனக்கு தெரியும் ஸோ இதுக்கு நம்ம சேர்மன் பற்றி கொண்டு வார்த்தை பேசுகிற அதாவது ஒரு மிக சாதாரண குடும்பத்தில் இருந்து ஒரு விவசாயினுடைய குடும்பத்தில் இருந்து தன்னுடைய கடின உழைப்பாலும் நேர்மையாக ஒரு கடவுள் பக்தியாகவும் அவர் இந்த நிலைமைக்கு வந்திருக்கின்றார் வேற தேட இவ்வளவு பெண்களுக்கான கல்வி நிறுவனங்களை எனக்கு தெரிந்து இந்தியாவிலேயே இங்க யாரும் செய்ததாக சரித்திரம் கிடையாது இதுக்கெல்லாம் கே தெரியாம அதோட முக்கியமான விஷயம் என்னன்னா ஒரு டென்டல் காலேஜ் லேடிஸ் காலையில் கூட கேட்கணும் தரங்கிறது இங்கேயுமே கிடையாது அது எப்படி பெர்மிஷன் வாங்கினார்ன்ற அடிசன் எனக்கு இன்னை வரைமே தெரியாது அதாவது பெண்களுக்கு அப்படின்னு ஒரு மெட்டல் காலேஜ் இந்தியாவே நம்ம காலேஜ் மட்டும்தான் ஸோ அந்த அளவு அது மட்டும் இல்லை அந்த ஸ்கூலன்ஸ் பேர்ல அவர் எவ்வளவு அக்கறையா இருப்பார் அப்படிங்கிறது எனக்கு மருத்துவ கல்லூரியில் நான் ஒரு மூன்று ஆண்டுகள் பணியாற்றிக்கிட்ட பொழுது அது முதல்ல கேள்விப்பட்டிருக்கேன் பட் இப்பொழுதுதான் கண்கூடாமல்

வரு ரொம்ப நல்ல நல்ல மனிதர் இந்த கல்லூரியை இந்த நிலைமைக்கு நேற்று கொண்டு வந்ததற்கு அவருக்கு ஒன்று மூல காரணம் என்பதை அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் சில விஷயங்கள் பேசணும்னு நான் கேட்கிறேன் அது என்னை பெருமைப்படுத்திக் கொள்வதற்காக நான் சொல்வதில்லை உங்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் வர வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு தான் நான் சொல்ல விரும்புகிறேன் இப்ப சார் மாதிரி நானும் ஒரு அவரு விவசாய குடும்பத்துல அந்த அறுபட்டு கொஞ்சம் சுமாரான விவசாய குடும்பம் நான் வந்து ஒரு ஏழை விவசாய குடும்பத்துக்கு தான் நான் முந்தை எங்கள் ஃபேமிலியில் இருந்த ஆறாவது ஒருவேளை ஃபேமிலி பிளானியம் பண்ணி நான் இருக்க முடியாது அந்த காலத்தில் ஃபேமிலி பிளானிங் இல்லாதனால தமிழ் புலச்சி இன்னைக்கு உங்களுக்கு முன்னாள் நின்று பேசிக்கொண்டிருக்கிறேன் ஸோ எங்கள் வேலக்குறிச்சி ஸ்கூலில் படித்த முதல் எம்பிபிஎஸ் மாணவம் நான் தான் தமிழ் நான் காரைக்கொடியில்

முடிச்சுட்டு எம்பிபிஎஸ் போய் ஜாயின் பண்ணேன் சேலா ஸ்டான்லி மெடிக்கல் காலேஜில் ஸ்டான்லி மெடிக்கல் காலேஜில் ஒரு வாரம் பார்த்தீங்கன்னா தருமபுரி சேலம் மக்கள் தான் இருப்பாங்க அங்கே வந்து எங்களுக்குலாம் அப்படின்னா வந்து ஃபஸ்ட் எம்பிபிஎஸ் வந்து தனியார் காலேஜ் போவாங்க அதாவது நான் வந்து தியாகராஜர் காலேஜில் மெட்ராஸ்லேயே நார்த் மெட்ராஸில் பாதி நாள் வந்துட்டு அந்த ஹாஸ்டல் அங்கே ஹாஸ்டலே இருக்காரு ஆனால் அந்த ஹாஸ்டலில் அப்பப்போ கல்யாணம்லாம் பண்ணுவாங்க நாங்கள் அந்த சாப்பாட்டுக்கு வெளியே வெளியே நல்ல ஹோட்டலும் கிடையாது ஹோட்டல்கள் இருந்தாலும் நமக்கு நல்ல காசு கிடையாது அப்போ நாங்கள் ரெண்டு கோஸ்ட்லேயும் பிரிஞ்சு மாப்பிளை வீட்டுக்கு கொஞ்சம் பேர் சேர்த்துருவோம் பொண்ணுக்கு கொஞ்சம் பேர் சேர்த்துருவோம் சார் அப்படியெல்லாம் வந்து அந்த வாழ்க்கை இருந்தது எம்பிபிஎஸ் படிக்கின்ற பொழுது நாங்கள் வந்து ஒரு பெரிய இட்லாம் இல்லை நான் ஒரு சாதாரணமான மாணவன் தான் இப்போ டீச்சர்ஸ் நல்ல டீச்சர்ஸ் அனந்தராமன் ஒருத்தர் இருந்தார் ஆத்தல் மலிஸ் கொஞ்சம் ரொம்ப அவர் உண்டா அவரால் திரும்ப முடியாது இப்போ நாங்கள் அந்த வயசுல இருக்கிறாண்டு எடுத்துட்டு நாங்கள் பேசிக்கிட்டே இருப்போம் அவரு திரும்ப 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 நாங்களும் திரும்பிகிட்டே இருப்போம் அவரோட கண்டுபிடிக்க முடியாது தடவை டக்குனு இப்படி முடிச்சிட்டாரு பிடிச்சி என்ன வெளியில் சொன்னாரு சொன்னாரு உருப்படவே மாட்டீங்க

மெடிசன் மெடிசன் அண்ட் எஸ்பிஎல் எஸ்பியில் ஆக்சுவலாக கோல்டுமென் பண்ணுவாங்க மெடிசன் வந்து செ கம்பைன் கோல்டு மெண்டர் எவம்சி அண்ட் ஷாமி அந்த கோல்டுமென் பண்ணுவாங்க அப்போ எல்லாருமே எங்கள் நண்பர்கள் இன்னும் கூட அந்த சந்தேகம் இருக்கே இருக்கா மெடிசனில் கோல் பண்ண வாங்கி இவர் எப்படி ஆற்றுமடி செய்து தான் அது காலத்துன்னு கட்டாயிருக்கு ஏன்னா அப்போ ఔசதி கால் பண்ணுறேன் இருந்த சம்பளம் பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தி எட்டு ரூபா சம்பளம் ஸ்ட்ரைக் பண்ணி ஸோ அது பத்தாதுன்னு சொல்லி ஹோம் சைஜர் பிரசிடண்டாக இருந்தாங்க ஒரு ஸ்ட்ரைக் போனோம் அந்த வாழ்க்கையில் நான் செய்த முதல் தவறு அன்றைக்கு அந்த போராட்டம் வந்து போராட்டம் வெற்றி பெற்றது கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு சம்பளம் ஏற்றினாங்க ஆனா அப்படின்னா இல்லை எப்படின்னா இன்டர்வியூ தான் இந்த மாதிரி உங்க மாதிரி கவுன்சிலிங்கும் இந்த மாதிரி நீட்டாக எதுவும் கிடையாது அவங்க யாரை வேணால் செலக்ட் பண்ணலாம் யாரை வேணால் விட்டுறாங்க ஸோ செலெக்ஷன் கமிட்டியில் போனப்போ எங்கே எனக்கு யார் மெடல் கொடுத்தாரோ கேள்விக்குவாருனால கூட யூகே பிரைம் மினிஸ்டர் டிசிஷன் அவர் அவரு ஒன்றுமே சொல்லலை அப்புறம் தனியாக கூப்பிட்டு சொன்னார் உங்களுக்கு சீட்டு கொடுக்க வேணாம்னு சொல்லாங்க ஸோ அதுக்கு பிற்பாடு அந்த டீம் சொல்றாரு நான் சர்டிகேட் போகிறப்போ ஒரு ஆர்ஐ போஸ்ட் வரும் பிரெசிடண்ட் சொல்லி அங்கே ஒர்க் பண்ணீங்கன்னா ஒரு இரநூறுபா சம்பளம் அந்த போஸ்டுக்கு போலாமான்னு கேட்டேன் அவர் சொன்னாரு உனக்கு எல்லாம் தர முடியாது நீ போய் மொத்தா கூட சேர்ந்து விவசாயம் பண்ணுங்க ஒருவேளை நான் விவசாயமே அவங்க பேச்சு கேட்டு உலகா பண்ணியிருந்தா இன்னைக்கு மந்திரியா அது வந்து நான் தான் இது எல்லாருமே அப்போ நிறைய பேர் சொன்னாங்க உங்களை எப்படி அங்கே போட்டுற போறாங்க யாரும் போட்டி அப்படி இருக்க ரொம்ப கிராமம் சைக்கிளில் நான் வந்து போகாத அங்கே நிறைய ஊர் இருக்கேன் கொல்லிமலை பேஸ் வரைக்கும் காரவள்ளி வரைக்கும் இருக்கேன் எல்லா ஊருக்குமே நான் வந்து சைக்கிளில் தான் போயிருக்கேன் ஒவ்வொரு வீட்டுக்கும் போயிருக்கேன் ஒவ்வொரு ஃபங்க்ஷனாக போயிருக்கேன் இந்த ஃபேமிலி டாக்டர் சிஸ்டம் அந்த சிஸ்டம் வந்து அப்போல்லாம் வந்து அவ்வளோ நல்லா ஒர்க்

అయ్ ఎలా పిజి అయితాడై అకరం ద గవర్నమెంట్ గెన్స్ గారికి ఒక లెటర్ కొడ ఎన్నడ మడన్స్ అలా రిటర్న్ వనిరాయి అப்பైన ఇందీర్ అనేది సర్వీస్ కమిషన్ కొంటా సో అలా సర్వీస్ కమిషన్ ల మనం సెలెక్ట్ ఆనన ఒన్నెన వనైరు అబ్ ఇల్లన ఇంకన్స్ ఇద్దరిన మనం కడయాలి సో అందె ऐना जन्ने के बारे में थी पस्ते पस्ते और पत्ते बेरे के लेने वाले कोशिंग होता है तो याना के नाम अंकल लेटर्स के लाल होता है सर पस्ते कोशिंग होते नाम अंकल डिस्ट्रिक्ट ला लेटर्स के लिए जाएंगे ना आप तो जाएंगे ना तो आप तो बातें क्या ना लेटर्स के लाल के मारे आप तो कभी चिल्ला

அப்படின்னா எந்த விதத்தில் நியாயம் சொல்லி அப்போ கவர்மெண்ட்டோட சண்டை போட்டு உள்ள அட்லீஸ்ட் உள்ள ஒரு கொடுத்தாங்க சரி அப்படியே இருக்கிட்டு இருக்கப்போ கை ஒடிக்க போச்சு சரி வந்து கே என் அங்க போனா வந்து அந்த ஆர்த்தோட ஆக்டர் என்ன பார்த்தீங்கன்னா ஒரு அளவு செலவாச்சு அப்போ ரூபாய்

అనేసి పోస్ట్ కొంచు ఇవ్ల పోస్ట్ కంటోసేషన్ చార్జుల భయక్షన్ ఆ వరకు ఇరు వర్షం తమిళనాడు డాటర్ సంగతి సేలండి ప్రెసిడెంట్ ప్రెసిడెంటా రిటైర్

எங்களை கூப்பிட்டு பேசி அந்த சித்தாவுக்கு எங்களுக்கு ஒரு சேலரி அது ஒரு காரணமாக இருந்தது ஸோ இம்மிடியேட்டாக அதை மாற்றி கொடுத்தாரு ஸோ அதுக்கு பிற்பாடு பார்த்தீங்கன்னா பிஜி என்னோட பீரியடில் தான் பிஜிஸ்க்கு எப்பவுமே ஸ்ட்ரை ஃபண்ட் தான் இந்த ஸ்ட்ரை ஃபண்ட் பார்த்தீங்கன்னா நான் எம்எஸ்ஆர்த்த போன்றப்போ என்னோட ஸ்ட்ரை ஃபண்ட் வந்து முந்நூற்றி முப்பது ரூபா ஸோ அப்போ எனக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு குழந்தைங்க அவங்க ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்காங்க இதுக்கு செலவுக்கு காசு கிடையாது அதை முடிச்சுட்டு வந்த உடனே ஒரு ஸ்ட்ரைக் பண்ணணும் அதாவது மக்கள் வந்து அதாவது இதில் என்ன